என் பேர் ரேவதிங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். இந்த கோயில் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சுதுங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே இதுதான் வந்து முதல் முதலாக 39 அடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா 63 பைரவர் இருக்காருங்க. ரொம்பவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. இன்றைக்கி எங்களுக்கு வந்து சாமி தரிசனம் பார்த்தது ரொம்ப வந்து சிறப்பாக இருந்துச்சுதுங்க. எங்கள் மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கோயில் இப்போ நாங்கள் முதல் முதல்ல வந்திருக்கோன்னா எங்களுக்கு ரொம்ப சிறப்பான தரிசனம் கிடச்சிது. அப்புறம் இந்த சுவாமியோட தரிசனமும் எங்களுக்கு ரொம்ப கிடச்சிதுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுது. ஆனால் வர்ற எல்லாத்துக்குமே வந்து அந்த சாமி மூலவரை போய் பார்க்குறதுக்கு ரொம்ப அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பாலபிஷேகம் நம்ம கையிலேருந்தே நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த சுவாமியாக இருக்கார். எங்கள் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தது எங்களுக்கு வீண் போகலைங்க.
பக்தர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பிறந்த நாள், திருமண நாள் விழா போன்ற சுப தினங்களில் பைரவ அபிஷேக அலங்காரத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயர் மற்றும் நட்சத்திரங்களுக்கு சங்கல்பம் நடைபெற்று மகா பிரசாதம் வழங்கப்படும். வெளியூர் அன்பர்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.